முதலமைச்சர் ஸ்டாலின் நாளை கோவை அரசு கலைக் கல்லூரியில் தமிழ் புதல்வன் திட்டத்தை துவக்கி வைக்க வருவதையொட்டி அமைச்சர்கள் எ.வ. வேலு, முத்துசாமி, கலெக்டர் கிராந்திகுமார், போலீஸ் கமிஷனர் பாலகிருஷ்ணன், மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன், வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி, ஏர்போர்ட் ராஜேந்திரன் ஆகியோர் விழா அரங்கத்தை பார்வையிட்டனர்.
தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் கலைஞர் இந்த மூவரும் தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்கள் எல்லாம் படிக்க வேண்டும் என்பதற்காக கழக ஆட்சி வருகிற பொழுதெல்லாம் அவர்களுக்கெல்லாம் பெண்களை படிக்க வேண்டும் என்று சொன்னதோடு மட்டுமல்ல, பல்வேறு கல்லூரிகளை உருவாக்கினார். அந்த வழியில் வந்திருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சர் தன்னுடைய ஆட்சிக்கு பெயரே திராவிட மாடல் ஆட்சி என்று அந்த அடிப்படையில் தான் இந்த ஆட்சியிலே பெரும்பான்மையான பெண்களுக்கு பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார், ஆணை பிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். அந்த வகையில் தான் தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழையிலே நடுத்தர குடும்பத்தில், குறிப்பாக அரசு பள்ளியிலே படித்துக் கொண்டிருக்கிற மாணவிகள் 10வதோடு அல்லது +2ஓடு டிஸ்கண்டினியூ ஆகிடுறாங்க. அவங்களாம் பட்டதாரி ஆக வேண்டும். அதன் மூலமாக பல்வேறு நிலையில் அவர்கள் வாழ்க்கையிலே தரத்தை உயர்த்திக் கொள்ள வேண்டும் என்கிறதுக்காக புதுமை பெண் என்கிற ஒரு திட்டத்தை, அற்புதமான திட்டத்தை சட்டமன்றத்தில் அறிவித்து அது நிறைவேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த திட்டத்தினுடைய நோக்கமே மாதா மாதம் கல்லூரி கட்டணமாக 1000 ரூபாய் அவருடைய அக்கௌண்ட்டுக்கு அனுப்புறது அந்த திட்டத்தினுடைய நோக்கம். சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதை அறிந்த பல்வேறு கல்லூரி மாணவர்கள் தன்னுடைய சுற்றுப்பயணத்திற்கு முதலமைச்சர் போகிற பொழுது, அதே பள்ளிக்கூடத்தில் நாங்களும் தான் படிக்கிறோம், எங்களுக்கு அந்த உதவியை தர வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகள் வைத்தார்கள். அந்த கோரிக்கைக்கு செவிமடுத்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் 110 விதியின் கீழ் மாணவர்களுக்கும் இந்த உதவித்தொகை வழங்கப்படும் என்று சொன்னதோடு மட்டுமல்ல, அந்த திட்டத்திற்கு தமிழ் புதல்வன் என்கிற ஒரு பெயரை சூட்டினார்கள். அது தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற மாணவர்கள் பட்டதாரி ஆகுகின்ற ஒரு அற்புதமான ஒரு திட்டம்.